ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையில் வந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் அடியார்களே, வாழ்வின் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் ஒருவனை பயந்து வாழுமாறு முதலில் எனக்கும் பின்னர் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். புனிதமான ஷஅபானுடைய மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில மாதங்களை புனிதமான மாதங்களாக அறிவித்திருக்கிறான். ஷஅபானினுடைய மாதமும் புனிதமான மாதங்களில் சிறப்பான ஒரு மாதமாகும். பல்வேறு சிறப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ஷஅபான் மாதத்திற்கு வைத்திருக்கிறான். இதனால் எங்களுடைய சலபுகள், முன்னோர்கள், சஹாபாக்கள் ஷஅபானில் விசேடமான சில விடயங்களை கையாண்டிருக்கிறார்கள். அதே போன்று ஷஅபானில் செய்யக்கூடாத பித்அத்தான பல காரியங்களையும் எடுத்துச் சொல்லி இருக்கிறார்கள். இதெல்லாம் செய்வது கூடாது. எனவே இந்த மாதத்தில் ஒரு பகுதியை, அரைவாசி ஒரு பகுதியை கடந்த நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த இரண்டாம் பகுதியை எவ்வாறு கழிக்க வேண்டும் என்ற அறிவுறுத்தல் எவ்வளவு கட்டாயமானது என்பதனை சஹாபாக்கள் இரண்டு விதமாக எங்களுக்கு விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள். முதலாவதாக, ஷஅபானில் ஒரு மனிதன் செய்கின்ற அமல் என்ன? இஸ்லாம் தன்னுடைய பெரும் மனதை இந்த முதலாவது அம்சத்தின் மூலமாக காண்பிக்கின்றது. அதுதான் சந்தோஷப்படுவது. பருவகாலம் வரப்போகிறது, ரமலானுடைய பருவகாலம், அமலுடைய பருவகாலம் வரப்போகிறது என்ற சந்தோஷமும் ஒரு நன்மையாக, ஒரு மனிதனுடைய சுவனத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது.
சஹாபாக்கள் எல்லாம் ஷஅபானினுடைய மாதம் வந்துவிட்டால் பள்ளிகளில் கூடி கலையும் இடங்களில் நேரங்களில் ரமலான் வரப்போகிறது, சந்தோஷமான மாசம், சொர்க்கத்தினுடைய அடைவு காலம், நரகத்தினுடைய விடுதலை காலம் வரப்போகிறது என்று சந்தோஷப்படுவார்களாம். எனவேதான் எங்களுடைய அறிஞர்கள் எழுதுகிறார்கள், ரமலான் வரப்போகிறது என்ற சந்தோஷம்தான் ஷஅபானில் நாங்கள் செய்கின்ற முதலாவது அமல். அந்த சந்தோஷத்திற்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரிய சிறப்பை வைத்திருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், குல் பிஃபதுலில்லாஹி வ ரஹ்மதி. அல்லாஹுடைய ஃபழ்ல், அல்லாஹுடைய அருள், இதனாலதான் ஒரு மனிதன் சந்தோஷம் அடைய வேண்டும். ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. அல்லாஹுடைய அருள் வரப்போகிறது, அவனுடைய ரஹ்மத் வரப்போகிறது, இதை நினைச்சு நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள். எனவே ஷஅபானில் ஒரு மூமின் சந்தோஷப்படுவது அவனுடைய ஈமானின் அடையாளம். நன்மையான காரியம், நன்மையான காலம் வரப்போகிறது என்பதை ஒரு ஈமானுள்ள மனதுதான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளும். இல்லை என்றால் கவலையாக, சிரமமாக, கஷ்டமாக அந்த மனது அந்த மாதத்தை பார்க்கும். எனவே ரமலான் வரப்போகிறது என்ற சந்தோஷம் எங்களுடைய மனதில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக எங்களுடைய செலவுகள் மிக மிக நுணுக்கமான இன்னும் ஒரு அமலை சொல்கிறார்கள். அமல் என்பது வெறுமனே தொழுவது மாத்திரமல்ல, நோன்பு பிடிப்பது ஓதுவது மாத்திரமல்ல, தொழில் செய்வதும் நல்ல எண்ணங்களுடன் தொழில் செய்வதும் அல்லாஹ் வணக்கமாக அதனை வைத்திருக்கிறான். எங்களுடைய சலபுகள் முன்னோர்கள் ரமலான் வருவதற்கு ஆறு மாத காலத்திற்கு முன்னால் இருந்து கூடுதலான தொழில்களில் ஈடுபடுவார்களாம். காரணம் என்ன? ரமலான் வந்தால் நான் தொழில் செய்யாமல் இந்த கூடுதலான வேலைகளை செய்து நான் சேகரிக்கக்கூடிய அந்த காசு பணங்களை வீட்டில் வைத்துக் கொண்டு ரமலானுடைய மாதத்தை நான் நிம்மதியாக கழிக்க வேண்டும்.
குறைந்தபட்சமாக ஷஅபானை எப்படி அமலுக்கென்று ஒதுக்குவார்களோ இதே போன்று கூடுதலாக தொழிலுக்கென்றும் எங்களுடைய செலவுகள் ஒதுக்கி இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் பத்து மணி நேரம் தொழில் செய்கிறான் என்றால் சில அறிஞர்கள், சில எங்களுடைய முன்னோர்கள் பன்னிரண்டு மணி நேரம், பதினைந்து மணி நேரம் ரமலானுடைய எண்ணத்தை வைத்து தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காரணம் நல்ல நீயத். ரமலானை நான் சந்தோஷமாக வீட்டில் இருந்து கொண்டு பெரிய அளவு அதில் தொழில் செய்யாமல் இந்த காலங்களில் முட்கூட்டி உழைப்பது என்பது ஷாபானில் நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது அமல். அமல் என்பது மார்க்கத்தினுடைய பார்வையில் வெறுமனே பள்ளிகளோடு சுருங்கி விடுவது கிடையாது. ஒரு மூமினை அமலுக்கு தயாரிக்கும் விதமாக தொழிலில் ஈடுபடுவதும் ஒரு மாபெரும் ஒரு அமல். அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துகிறான், அவர்களுக்கு பரக்கத் செய்கிறான். இதனாலதான் சில அறிஞர்கள் சொல்கிறார்கள், பலகீனமான ஒரு ஹதீஸ் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஜப் ஷஅபான் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா, பொருளாதார விருத்தியை ரஜப் மாதத்திலும் ஷஅபானிலும் தந்துவிடு, இந்த துஆவை செய்வார்களாம். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை செய்தார்கள் என்பது பலகீனமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஆனாலும் இந்த ஹதீதை விளக்கம் சொல்கின்ற அறிஞர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் பரக்கத்தை கேட்டார்கள். பரக்கத் என்பது பொருளாதாரத்தினுடைய விருத்தி. ஏன் கூடுதலாக கேட்க வேண்டும்? ரமலானில் அதை வைத்து அனுபவிக்க வேண்டும். ரமலானை நன்மையான விடயங்களுக்கு நேரடியான ஓதுதல், தொழுதல், நோன்பு பிடிப்பது இது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்றால் அதற்கு முன்னாயத்தம், தயாரிப்பை ஒரு மூமின் இந்த காலங்களில் விரைந்து செய்ய வேண்டும். இதே போன்றுதான் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், தஹ்லியத்துத் துயூன் பிஹக்கில்லாஹ், அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய கடன்களை பார்த்து பார்த்து ஷஅபானில் சஹாபாக்கள் கொடுத்து விடுவார்கள். சஹாபாக்களுக்கு அப்படி என்ன கடன் இருந்தது? இரண்டு விதமாக அறிஞர்கள் இதனை பிரிக்கிறார்கள். முதலாவது, உடலியல் ரீதியாக அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருந்தது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார், சென்ற வருட ரமலானுல் விடுபட்ட நோன்புகளை நாங்கள் அடுத்த வருடம் ஷஅபான் மாதம் வரும் வரை இருக்க மாட்டோம். ஷஅபான் வந்துவிட்டால் அவசரமாக விரைந்து நாங்கள் அந்த நோன்புகளை பிடிப்போம்.
ஒரு வருடம் கலா நோன்பை பிற்படுத்துவதை சில அறிஞர்கள் நல்லது என்று சொல்கிறார்கள். என்ன காரணம்? அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய இறுதி தவணை. எப்படி ஒரு மனிதனுக்கு கடன் கொடுப்பதற்கு இறுதி தவணையை அவன் தருகிறானோ அந்த தவணையில் நாங்கள் கொடுப்பது ஒரு நன்மை. இதே போன்றுதான் அல்லாஹ் தந்த இறுதி அவகாசம் அடுத்த ஷஅபான். அல்லாஹ் தந்த இந்த காலத்தை கணக்கு வைத்து அந்த காலம் வருகிற போது அதனை இருப்பதை ஒரு பாரிய நன்மையாக சஹாபாக்கள் சொல்கிறார்கள். ஆயிஷா ரதி அவர்கள் சொல்கிறார்கள், ஷஅபானுடைய மாதம் வரும் வரை நாங்கள் சென்ற ரமலானில் விடுபட்ட நோன்பை காலம் இருந்தும் பிடிக்க மாட்டோம். இது அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய கடன் என்ற உணர்வுடன் அதனை செய்கிற போது அல்லாஹ் அதற்கு கடமையை நிறைவேற்றிய கூலியோடு சேர்த்து தக்குவாவுடைய கூலியையும் தருகிறான். அறிஞர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய பொருளாதார கடனும் இருக்கிறது. அதனை எங்களுடைய சலபுகள் குறிப்பாக ஷஅபானில் கணக்கு பார்த்து தன்னுடைய சொத்துகளுக்கு ஜகாத்தை கொடுத்து விடுவார்கள். ஏன், என்ன காரணம்? ஷஅபான் மாதம் என்பது அதனை அடுத்து வரக்கூடிய அமலுடைய பருவகாலம் ரமலான். நிறைய ஏழைகளுக்கு இந்த காலம் ஒரு சவாலான காலம். தொழிலிலும் ஈடுபட வேண்டும், தன்னுடைய இபாதத்துகளிலும் ஈடுபட வேண்டும். என்ன செய்வது என்ற நிலைப்பாடு. இதனால் சிரமப்படுகின்ற பல மூமின்கள் இருப்பார்கள், நோன்பையும் பிடிப்பார்கள், தொழிலிலும் ஈடுபடுவார்கள். இவர்களுடைய கஷ்டங்களை இலகுபடுத்தும் முகமாக ஷஅபானில் ஜக்காத்துடைய கணக்கை பார்த்து ரமலானுடைய ஆரம்பங்களில் தன்னுடைய ஜக்காத்தை ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார்கள். இதனால் அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய கடன் இருக்கப்படுகிறது. இதனால் பாரிய நன்மைகளை ஒரு மனிதன் அடைந்துகிறான். முதலாவது ஜக்காத்தை கொடுத்த அந்த கடமை நிறைவேறுகிறது. இரண்டாவது, நல்ல மனிதர்கள் ரமலானை நிம்மதியாக நோட்பதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தால் அந்த நன்மையும் கிடைக்கின்றது. இதனால் எங்களுடைய சலபுகள் சஹாபாக்கள் அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய உடலியல் ரீதியான கடனையும் பொருளியல் ரீதியான கடனையும் ஷஅபானில் கொடுத்திருக்கிறார்கள். இதே போன்று எங்களுடைய சலபுகள் எங்களுடைய முன்னோர்கள் செய்த முக்கியமான இன்னொரு அமல்தான் ஷஅபானினுடைய பிறையை பார்த்ததிலிருந்து ஒவ்வொரு நாளும் இன்று எத்தனையாம் பிறை என்பதை எண்ணி வருவார்கள். இதுவும் ஒரு நன்மை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அஹ்சு ஹிலால ஷஅபான லிரமலான.
ரமலானை நீங்கள் தப்பாமல் துல்லியமாக பிறை பார்க்கும் நாளில் பார்த்து அதனை அடைய வேண்டும் என்பதற்காக நீங்கள் ஷாபானினுடைய பிறையை கணக்கு வைத்து வாருங்கள். இன்றைய நாள் எத்தனையாம் பிறை என்று தெரியும் ஒருவர்தான் ஷாபானினுடைய பதினைந்தாவது தினம் எதுவென்பதை பார்க்கலாம். அவர் அதற்கு பிறகு சுன்னத்தான நோன்புகளை தவிர்ந்து கொள்ளலாம். கடமையான நோன்புகளை அவர் கணக்கு வைத்து பிடித்துக் கொள்ளலாம். பிறை பார்க்கும் நாள் எது என்பதை அவர் தீர்மானிக்கலாம். ரமலான் வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்னர் ஏனைய சுன்னத்தான நோன்புகளை அவர் நோக்காம இருக்கலாம். எனவே பிறை பார்ப்பது என்பது ஒவ்வொரு நாளும் ஷாபானினுடைய பிறை எத்தனையாவது பிறை என்பதை கணக்கு வைத்து வருவதும் ஒரு நன்மையான காரியம். இதை சஹாபாக்கள் ஷாபானினுடைய மாதத்தில் செய்திருக்கிறார்கள். இதே போன்று அதிகமாக குர்ஆனை ஓதுவதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்படியாக விசேடமான பல நன்மைகளை இந்த காலம் வைத்திருந்தாலும் இந்த காலத்தில் செய்யவே கூடாத, எங்களிடம் நெருங்கிவிடவே கூடாத ஒரு கெட்ட பழக்கத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கெட்ட செயல், அந்த கெட்ட மனது யாரிடம் இருக்கிறதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் இலவசமாக தருகின்ற பாக்கியங்களை கூட இந்த மனிதருக்கு கொடுக்க மாட்டான். ஷாபானினுடைய மாதம் அடியார்களுக்கு மன்னிப்பை அல்லாஹ் வழங்கும் காலம். ஒரு ஹதீஸ் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸா இல்லையா என்பதை அறிஞர்கள் கருத்து வேறுபாடோடு நோக்கி இருக்கிறார்கள். ஆனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான் என்பது அது உண்மையான ஒரு விடயம். அதே போன்று இந்த மன்னிப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுக்கின்றான் இரண்டு பேர்களை தவிர. முதலாவது அல்லாஹ்வை ஏற்காத சமூகம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யும்லீலில் காபிரீன் ஹதீஸில் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை ஏற்காதோரை தவிர எல்லா முஸ்லிம்களையும் எல்லா மூமின்களையும் இந்த நாளில் மன்னிக்கிறான். இந்த நாளினுடைய இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் இரவில் அல்லாஹ் எல்லா மனிதர்களையும் பார்க்கிறான். யாரெல்லாம் மூமின்களோ அந்த ஈமான் இருப்பது நிபந்தனை.
எல்லாரையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். காபிர்களாக இருந்தால், அந்நிய மனிதர்களாக இருந்தால் அவர்கள் அல்லாஹுவை ஏற்கும் வரை அவகாசம் கொடுக்கின்றான். அல்லாஹ் அழிப்பது கிடையாது. அவகாசம் காத்திருப்பு செய்கிறான். அவனும் ஈமான் கொள்ளட்டும், அவனை மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஆனால் ஈமான் கொண்டிருந்தும் ஒரே ஒரு மனிதனை, ஒரே ஒரு குணமுள்ள மனித சாராரை அந்த நாளிலும் அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது. யார் அவர்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வயதஉ அஹ்லல் ஹிக்தி, யாருடைய மனதில் வஞ்சகம், பொறாமை, என்னொரு மனிதன் நன்றாக வாழக்கூடாது என்ற உணர்வு இருக்கிறதோ இவர்களை இந்த நாளிலும் அல்லாஹ் மன்னிப்பது கிடையாது. வஞ்சகம் என்ற உணர்வு ஒரு மூமினுடைய எல்லா அமல்களையும் பாழாக்கிவிடும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வன்மையாக கண்டித்தார்கள். ஈயாக்கும் வல் ஹஸத, மற்ற மனிதர்களோடு நீங்கள் வைத்திருக்கும் பொறாமையை, அவர்களுடைய வளர்ச்சியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கால் புணர்ச்சியை கடுமையாக நான் எச்சரிக்கிறேன். இது சாதாரணமான விடயமல்ல. நெருப்பில் கொள்ளிகளை கொண்டு போட்டால் அந்த கொள்ளிகளை எப்படி பத்த வைத்து அப்படியே கருக்கச் செய்து அந்த நெருப்பு நாசமாக்கி விடுமோ, இதே போன்றுதான் உங்களுடைய நல்ல அமல்கள். அது என்னதான் தஹஜ்ஜத் தொழுகையாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், வாரி வழங்கக்கூடிய ஜகாத்தாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இந்த வஞ்சகம் என்பது, பொறாமை என்பது அழித்துவிடும், நாசமாக்கிவிடும். குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், சொர்க்கவாதிகளுடைய பண்பு என்ன தெரியுமா? சொர்க்கவாதிகளுடைய பண்பு மற்றவர்களுக்கு துஆ செய்கின்ற பண்பு. மற்றவர்கள் நல்லாக இருக்க வேண்டும், யா அல்லாஹ் என்னுடைய சகோதரனை நீ நல்லாக வாழச் செய்துவிடு என்ற துஆ செய்கின்ற பழக்கம் ஒரு மூமினுடைய பழக்கம். இவர்களுக்குத்தான் அல்லாஹ் மனமுவர்ந்து சொர்க்கத்தை கொடுக்கின்றான். அடுத்தவர்கள் நல்லாக வாழக்கூடாது, அவர்களுடைய வாய்ப்புகள் எல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்ற வஞ்சக உணர்வு நரகவாசிகளுடைய உணர்வு, நரகத்தினுடைய அந்த கொதிப்பு, இதுதான் ஒரு கெட்ட மனிதனுடைய மனக்கொதிப்பாக இருக்கும்.
ஒரு சொர்க்கவாதியினுடைய மனதின் அந்த சந்தோஷம், நிம்மதி, ஒரு குளிர்ச்சி, சாந்தம், அது மற்றவர்களுடைய விடயங்களிலும் இருக்கும். இவர்கள் நன்றாக வாழ வேண்டும். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஜாஊ மின் பஅதிஹிம், பிறகு சில மனிதர்கள் வருவார்கள். யகூலூன, அவர்கள் எப்படியானவர்கள் என்றால் முன்னால் வாழ்ந்து மரணித்த எல்லா மூமின்களுக்கும் துஆ செய்வார்கள். ரப்பனா ஃபிர்லனா, யா அல்லாஹ் எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடு. வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான், எங்களுக்கு முன்னால் ஈமான்தாரிகளாக இருந்து மூமின்களாக இருந்து மரணித்தவர்கள், எங்களோடு அவர்களுக்கு சம்பந்தம் இருக்கலாம், இல்லாமல் போகலாம், எல்லோருடைய பாவம், கபருவாசிகளுடைய பாவம் எல்லாவற்றையும் மன்னித்துவிடு என்று எங்களோடு சம்பந்தம் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்கள் கபரில் நன்றாக வாழ வேண்டும் என்ற எண்ணம், இது நல்லவர்களுடைய எண்ணம், சொர்க்கவாதிகளுடைய எண்ணம். மனதில் குரோதம், வஞ்சகம், காழ்ப்புணர்ச்சி இருப்பவர்கள் இப்படியாக மற்றவர்களின் நலவிற்காக யோசிக்க மாட்டார்கள். இத்தையவர்களை அல்லாஹ் கூட மன்னிப்பதை யோசிக்க மாட்டான், மன்னிப்பதை விரும்ப மாட்டான். எனவே இப்படியான மனிதர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வலா தஜஅல் ஃபீ குலூபினா, அவர்கள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் எங்களுடைய மனதில் நீ வைத்து விடாதே, கில்லன் லில்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட மற்ற சகோதரர்களை பற்றி பொறாமை, வஞ்சகம், குரோதம், இந்த கில்லுகளை எங்களுடைய மனதில் வைத்து விடாதே. எல்லா மனிதர்களை பற்றிய நல்லெண்ணங்களை எங்களுடைய மனதில் போற்றுவிடிய அல்லாஹ். இப்படி துஆ செய்கின்ற மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம் வனஸஅனா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின், அவங்களோட மனசுல இருந்த அந்த வஞ்சகங்களை நாங்கள் கலட்டி எடுப்போம். அவர்களுக்கு மறுமையில் என்ன கொடுப்போம் தெரியுமா? தஜ்ரீ மின் தஹ்திஹிமுல் அன்ஹார், ஒரு சொர்க்கத்தை கொடுப்போம். அந்த சொர்க்கத்துக்கு கீழால் நிறைய ஆறுகள், தண்ணீர்கள், நீர் வீழ்ச்சிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்கள் சொல்வார்கள், ஒகாலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா, இந்த ஹிதாயத்தை எங்களுக்கு தந்தவன் அல்லாஹ், அவனுக்கே புகழ் அனைத்தும். அவன் மாத்திரம் இந்த நல்ல பழக்கத்தை எங்களுக்கு தராவிட்டிருந்தால் நாங்களும் இன்று நரகத்தில் இருந்திருப்போம். ஒமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதான் அல்லாஹ், அல்லாஹ்வாக பார்த்து எங்களை நல்ல வழியில் செலுத்தாவிட்டால் நிச்சயமாக எங்களை நல்ல வழியில் செலுத்துகின்றவர்கள் யாரும் இருக்க முடியாது.
எனவே அறிஞர்கள் எழுதுகிறார்கள், ஷஅபானினுடைய மாதம் அவ்வளவு முக்கியமான மாதமாக இருந்தும் எல்லா மனிதர்களுடைய எல்லா பாவிகளுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்தும் இந்த வஞ்சகர்களுடைய மனதை பார்த்து அதனுடைய கேவலமான இந்த தன்மையை பார்த்து அல்லாஹ் கூட இவர்களை மன்னிக்காமல் சென்று விடுகிறான். அறிஞர்கள் எழுதுகிறார்கள், கிட்டத்தட்ட மற்றவர்கள் நல்லாக இருக்கக்கூடாது என்ற இந்த ஹிக்துடைய உணர்வு எதனோடு ஒப்பிட்டு பேசப்படுகிறது என்றால் ஹதீஸ்களுடைய கருத்தில் வருகிறது, இவன் சூனியக்காரனுக்கு சமனானவன், பொறாமைக்காரன் சூனியத்திற்கு சமனானவன், மற்றவன் நல்லாக இருக்கக்கூடாது என்பதனால் அவனை வீழ்த்துவதற்கு சூனியம் செய்கின்றவன் சூனியத்தோடு மௌத்தாகினால் காபிராக மௌத்தாகிறான். எனவே இது மாதிரி மற்றவர்கள் நல்லாக இருக்கக்கூடாது என்ற மனக்கொதிப்பு உள்ளவன் அவனும் இதே மாதிரியான நிலவரத்தை அடைகிறான். ஒரு மனிதனை அழித்து நாசமாக்கக்கூடிய மூன்று காரியங்களை நபி அவர்கள் சொன்னார்கள். ஒன்று, சூனியம் மற்றவனுக்கு செய்துவிட்டால் செய்யப்பட்டவன் உலகத்தில் என்னதான் அருளோடு இருந்தாலும் அந்த அருள்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. கண் பார்வை பட்டவன் ஒருவனை பொறாமை கண்ணோடு பார்த்து விட்டால் அவனுடைய எல்லா அருள்களும் பறிக்கப்படுகின்றன. இதே போன்றுதான் வஞ்சகம், பொறாமை, குரோதம் வைத்து விட்டால் அந்த மனிதனும் அழிக்கப்படுகிறான். இந்த வஞ்சகம் என்பது நரகத்தினுடைய ஒரு விதமான கொதிப்பு. அந்த கொதிப்பு சில மனிதர்களுடைய உள்ளத்தில் வைத்து படைக்கப்படுகிறது. அந்த மனதுகளில் தான் ஷைத்தானும் வாழுகிறான். எனவே மற்றவர்களை பற்றி நல்ல பேச்சுக்கள் வந்தால் அதை விரும்ப மாட்டான். இவர்களை நல்லாக பேசுகிறீர்கள், இவர்களுடைய மறைமுகம் உங்களுக்கு தெரியாது. அவர்களுடைய குறைகளை தோண்டுவான், தேடுவான், அந்த குறைகளை எல்லாருக்கும் சொல்வான். நல்ல செய்திகள் மனிதர்களை பற்றிய அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், அவர்கள் இவ்வாறானவர்கள் என்று நல்லது சொல்லப்பட்டால் அதை விரும்பாதவர்கள் எல்லோரும் மனதில் ஷைத்தானை வைத்திருக்கிறார்கள், மனதில் குரோதத்தை வைத்திருக்கிறார்கள். இதே போன்று வேண்டும் என்று ஒரு மனிதனுடைய அந்த நல்ல பேரை குலைப்பதற்கான முயற்சிகளை செய்வார்கள். இதே போன்று பழைய பாவம், ஒரு மனிதன் பழைய காலத்தில் ஏதோ தெரியாத்தனமாக பாவங்களை செய்திருப்பான். அந்த பாவம் பெரும்பாவமாக கூட இருக்கலாம். அதிலிருந்து தௌபா செய்து அவன் விடுபட்டு விட்டால், தௌபா செய்த பிறகும் யாராவது ஒருவன் அவர்களுடைய பாவத்தை இவர் இப்படி செய்தவர், இவர் இப்படி செய்தவர் என்று எடுத்து சொல்லி திரிவாராக இருந்தால் இவருடைய மனதில் ஷைத்தான் இருக்கிறான். ஒரு மனிதனை பற்றி நல்ல பேச்சுக்களை, நல்ல கதைகளை வளர விரும்பாதவன் மனதில் வஞ்சகத்தை, நரகத்தின் கொள்ளையை வைத்துக் கொண்டு திரிகிறான். இதே போன்றுதான் சபைகளில் வைத்து மற்றவர்களுடைய குறைகளை சொல்லி அந்த மனிதனை அப்படியே வீழ்த்த பார்க்கும் உணர்வுள்ளவர்கள் வஞ்சகக்காரர்கள். அதே போன்று எப்போதாவது யாரோடையாவது மனக்கசப்பு ஏற்பட்டால் அதை தீர்க்கும் முகமாக வஞ்சகத்தை காலா காலமாக விதைக்கக்கூடிய ஜாகிலிய பழக்கத்தை கொண்டிருப்பார்கள். ஜாகிலிய பழக்கத்தை நாங்கள் ஹதீதுகளில் பார்க்கலாம். யாராவது ஒருவன் தன்னுடைய மூதாதையர்களை ஏதாவது செய்திருந்தால் பிள்ளைகளை வசியத் செய்வார்கள். பிள்ளைகளை கூப்பிட்டு மரண தருவாயிலும் சொல்வார்கள், இவனை நீ கொல்ல வேண்டும், இவனுடைய மண்டையோட்டை உடைத்து அதில் நீ கம்பீரமாக சாராயம் அருந்த வேண்டும். இப்படியெல்லாம் அந்த வஞ்சகத்தின் விளைவை உலகத்திற்கு விட்டு செல்வார்கள். ஜாஹிலியத்தில் ஒரு யுத்தம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தாஹிஷ் வல் குபரா, நாற்பது வருடம் தொடராக அந்த யுத்தம் நடைபெற்றது. என்ன காரணம்? இரண்டு குதிரைகள் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. அதில் ஒரு குதிரை வந்துவிட்டது. இதனை தாங்க முடியாத குரோதத்தினால் பரம்பரை பரம்பரையாக அந்த இரண்டு அணியினரும் சண்டை சச்சரவு, ஆயிரக்கணக்கான உயிர்கள் போக்கப்பட்டது. எத்தனையோ பிள்ளைகள் அனாதைகளாக மாற்றப்பட்டது. எத்தனையோ பெண்கள் விதவைகளாக, எத்தனையோ மனிதர்கள் ஊனமுற்றவர்களாக மாறினார்கள். என்ன காரணம்? வஞ்சகம், பொறாமை, குரோதம் என்பது என்னொருவனுடைய வளர்ச்சியில், வெற்றியில் எங்களுக்கு உடன்பாடு இல்லாத ஒரு நிலவரம் ஏற்படும் ஏற்படுவது ஒரு பாரிய குற்றமாக இஸ்லாம் பார்க்கின்றது. இதனால் தான் இவ்வளவு பாரிய ஒரு சீரழிவை அல்லாஹ் இந்த ஷஅபானினுடைய மாதத்தில் அந்த வஞ்சகக்காரனுக்கு கொடுக்கின்றான். எல்லா மனிதனையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஆனால் வஞ்சகம் மனதில் உள்ளவர்களை அல்லாஹ் மன்னிப்பதில்லை. அவர்களுடைய தீங்கு என்பது அது அளப்பரியது. இதனால் இந்த மாதத்தில் சிறப்பை மட்டும் தேடி தேடி செய்வதை நாங்கள் ஈடுபட்டாலும், ஆனால் எங்களில் உள்ள கெட்ட பழக்கம், எங்களில் யாரோடையாவது வஞ்சகம் இருந்தால் அதனை ஒழிப்பதில் நாங்கள் ஈடுபட வேண்டும். இதனால் தான் எங்களுடைய சஹாபாக்கள், முன்னோர்கள், நல்ல மனிதர்கள் தங்களுடைய பண்பாடுகளை திருத்தி